1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இவங்க போய் எனக்கு இப்படி செஞ்சாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களால நீங்க நிறைய சம்பவங்கள் இது மாதிரி வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. அவரை ரொம்ப நம்பினா அவர் என்னை ஏமாத்திட்டார் அப்படின்னு. நீங்க மறக்கிறத விட மன்னிக்கிறது தான் கஷ்டம். அதனால மறந்து போயிடுறது ரொம்ப எளிமை தான். அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி நீங்க மறந்து போயிட்டீங்க அப்படின்னா இந்த நொடி இந்த நிமிஷம் உங்களுக்கான வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. ஒருத்தர் ஒரு தடவை நடந்துக்கிட்ட அந்த விதத்தை வச்சுட்டு அவர் அப்படிதான் போல அப்படின்னு நினைச்சிடறோம். அந்த விஷயத்த நீங்க மாத்திக்கணும். ஒருத்தர் எல்லா நேரத்திலயும் ஒருத்தர் ஒரே மாதிரியான சூழல்ல இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, அதுக்கான வழிமுறைகளையும் நீங்க மாத்தணும். எனக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு அதே இடத்துல உட்காந்துக்கிட்டே நீங்க யோசிக்க கூடாது. நீங்க எந்த மாற்றத்தை மற்றவர்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதை உங்ககிட்ட மாத்துங்க. மத்தவங்க உங்ககிட்ட பொலைட்டா பேசணும்னு எதிர்பார்த்தா நீங்க மத்தவங்ககிட்ட பொலைட்டா பேசுங்க. மத்தவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மத்தவங்ககிட்ட மரியாதையா பேசுங்க. இந்த விஷயத்தை தான் லா ஆஃப் சேஞ்ச் அப்படின்னு சொல்லிடுறாங்க. டெய்லி எந்திரிச்சோன்னே கண்ணாடியை பார்த்துட்டு நேத்து இந்தந்த விஷயங்கள்லாம் செஞ்சேன், இது சிறப்பா அமைஞ்சது, இன்னைக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு என்னைக்காவது நீங்க கண்ணாடியை பார்த்து பேசியிருக்கீங்களா? பிரபஞ்சத்தினுடைய 12வது விதி த லா ஆஃப் சிக்னிபிகன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. எந்த ஒரு நோக்கமும் இல்லாம இங்கு எந்த ஒரு உயிரும் இல்லவே இல்லை. ஒரு பொம்மலாட்ட நிகழ்ச்சி, ஒரு பொம்மலாட்டம் அப்படின்னு பார்த்திருப்பீங்க. அந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சியில மேலிருந்து இயக்கக்கூடிய கலைஞர் இருப்பாங்கல்ல, அந்த கலைஞரை மாதிரி தான் இங்க prabanjam நம்ம எல்லாத்தையும் இயக்கி வைக்குது. இந்த பொம்மைகள்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் நாம, இந்த பொம்மைகள் தான் நாம. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு நூல் தொங்குதுல்ல, அதுதான் karma. IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். Prapancha Ragasiyam காணொலிக்கு உங்களை அன்போடு வரவேற்பது நான் உங்கள் பாலு ஆனந்த். இந்த காணொலியில உங்களை இயக்கக்கூடிய கர்ம விதி எது அப்படின்னு பார்க்க போறோம். பிரபஞ்சத்தினுடைய 9வது விதி என்ன அப்படின்னு கேட்டா the law of here and now. இப்ப இந்த நிமிஷம் இது மட்டும்தான் உண்மை அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள். எனக்கு முன்னாடி அவங்க அப்படி பண்ணிட்டாங்கங்க, நான் இவங்களெல்லாம் இப்படி எனக்கு செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, இவங்க போய் எனக்கு இப்படி செஞ்சாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களால நீங்க நிறைய சம்பவங்கள் இது மாதிரி வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. அவரை ரொம்ப நம்பினா அவர் என்னை ஏமாத்திட்டார் அப்படின்னு அதையெல்லாம் தூக்கி ஒரு மூட்டை கட்டி ஓரமாக தூக்கி எரிஞ்சிடுங்க உங்க வாழ்க்கையில இருந்து. ஏன்னா அது தேவையில்லை. அந்த பாரத்தை எவ்வளோ நாள் சுமந்துக்கிட்டே இருக்க போறீங்க? அவன் எனக்கு அப்படி பண்ணிட்டான், இவன் எனக்கு அப்படி பண்ணிட்டான், இந்த மாதிரியான பாஸ்ட் கிரட்ஜஸ் இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி ஒரு மூட்டையை கட்டிட்டு தூக்கி எரிஞ்சிட்டு here and now, இப்போ இந்த நிமிஷம் நான் என்ன பண்ண முடியும், நான் என்னை எப்படி ஹாப்பியாக வச்சுக்க முடியும், அந்த விஷயத்தை மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் பொருத்தி செயல்படும் போது அடுத்தடுத்த மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலயும் அந்த வெறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அவங்க எனக்கு அப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற வெறுப்பை சுமந்துக்கிட்டே இருக்காதீங்க. அதை தூக்கி முடிச்சு விட்டுருங்க.
இந்த மாதிரியான வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணலாம்? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, இப்படி அந்த இதை போக மாட்டேங்குதுங்க, அது எப்படி உடனே போகும்? அவங்கள பார்க்குறப்பெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. அதுவும் இன்னும் சொல்லணும்னா, ஒரு 6th ஒரு சம்பவம் நடந்திருக்கு ஒருத்தருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பசங்களும் அடிச்சிட்டு இருக்கானுங்க. 6th பையன், 2 பேருமே 6th. அப்படி 6ஆம் வகுப்பு படிக்கிறப்ப 2 பேரும் அடிச்சுக்கிட்டாங்களாம். அதில் அந்த பையன் என்ன பண்ணிட்டானா, தன்னுடைய காலில் போட்டிருந்த செருப்பை வச்சு அடிச்சு போட்டானா. இப்போ அந்த பையனை பார்க்குறப்பெல்லாம், இன்னும் சொல்லணும்னா அந்த பையனோட பேர் சிவகுமார் போல, அந்த சிவகுமாருங்கிற பேரை கேட்குறப்பெல்லாம் வந்து அவருக்கு அந்த ஞாபகம் தான் வருது அப்படிங்கிறார். அப்போ எவ்வளோ தூரம் அவருக்கு ஆள் மனசுல அது பதிஞ்சிருக்கு பாருங்க. அப்போ அவர் என்கிட்ட கேட்டது, இதுலேருந்து நான் எப்படி வெளிவரதுன்னு கேட்டார். நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொன்னேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு அவரோட பேர் போட்டுக்கோங்க, அந்த சம்பவத்தை அப்படியே எழுதிக்கோங்க. எழுதிட்டு அன்னைக்கு நீங்கள் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்களோ அதையும் சேர்த்து எழுதிருங்க. எழுதிட்டு அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதை எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சம்பவத்தை அதோட முடிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது அவருக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரியான ஒரு கிரட்ஜை வந்து நீங்கள் சுமந்துக்கிட்டே இருக்காதீங்க வாழ்க்கையில். எனக்கு அன்னைக்கு அப்படி நடந்துருச்சு, இன்னைக்கு அப்படி நடந்துருச்சு, இவர் எனக்கு அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் வேணாம். இன்னும் சொல்லணும்னா மறக்க முடிஞ்சா மறங்க, இல்லைன்னா மன்னிச்சிருங்க. இங்கே மறக்கிறத விட மன்னிக்கிறது தான் கஷ்டம். அதனால மறந்து போயிடுறது ரொம்ப எளிமை தான். அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி நீங்கள் மறந்து போயிட்டீங்க அப்படின்னா இந்த நொடி இந்த நிமிஷம் உங்களுக்கான வாழ்க்கையே வாழ ஆரம்பிங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு பையன்கிட்ட அவங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, மாமா வீட்டுக்கு போகிற கொஞ்சம் கவனமா இரு, மாமா வந்து ரொம்ப சிடுமூஞ்சி, கொஞ்சம் கராரான ஆளு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ மொத தடவை மாமா வீட்டுக்கு போகிறான் அந்த பையன். இப்போ மாமாவை பார்க்கக்கூடிய ஆங்கிள் எப்படி இருக்கும்? அவர் கொஞ்சம் கண்டிப்பான ஆரோ, அவர் வந்து ரொம்ப சிடுமூஞ்சியா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆங்கிள்லேயே பார்க்குறான். அவர் பார்க்குறாரு, என்னடா எப்படா வந்த அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ இவர்கிட்ட பதில் சொல்லினாலும் வைவாரோ அப்படின்ட்டு இப்போதான் மாமா வந்தேன் அப்படிங்கிறான். வந்து சொன்னதுக்கப்புறம் வாடா வெளியே போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ வரலன்னு சொன்னாலும் இருந்தாலும் வைவான், வந்த வாரேன்னு சொன்னாலும் வைவான், சரி எப்படியோ போயிடலாம் அப்படின்ட்டு போகிறான். போகிறப்ப அந்த கடைக்கு போகிறப்ப அவர் கேட்டதெல்லாம் வாங்கி தராரு. இன்னும் இவர் நினைச்சதெல்லாம் கூட வாங்கி தராருன்னு வச்சுக்கோங்களேன். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாரு, பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுக்குறாரு, சாக்லேட் வாங்கி கொடுக்குறாரு, ராட்டனம் இருக்காங்கெல்லாம் ஏட்டி விடுறாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப இவனுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, ஒருவேளை இல்லையோ மாமா நல்ல மனுஷனாக தானே இருக்கிறாரு, நல்லா ஜாலியாக பழகக்கூடிய ஆளாக தானே இருக்கிறாரு அப்படின்னு தன்னோட எண்ணத்தை மாற்றிக்கிறான். அம்மா சொன்ன அந்த எண்ணத்தை மீறி அடுத்த ஒரு மேல் பதிவு நடக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகுது, ஊர் சுற்றிட்டே இருக்கிறான் அவன். அப்போ அவர் கண்டிக்கிறார் ஒரு நாள் கூப்பிட்டு. அப்போ அந்த மேல் பதிவு என்ன ஆகுது அப்படின்னா, இவர் ஜாலியான ஆள் இல்லை, கராரான ஆள் தான் போல அப்படின்னு மாறுது. இப்படி ஒவ்வொரு சூழல்லையும் ஒவ்வொருத்தருடைய மனநிலை அப்படிங்கிறது மாறும். அப்படி மாறுறப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு தடவை நடந்துக்கிட்ட அந்த விதத்தை வச்சுட்டு அவர் அப்படிதான் போல அப்படின்னு நினைச்சிடறோம். அந்த விஷயத்த நீங்க மாத்திக்கணும். ஒருத்தர் எல்லா நேரத்திலையும் ஒருத்தர் ஒரே மாதிரியான சூழல்ல இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லணும்னா ஒரு காலத்துல கோவக்காரரா இருந்திருப்பாரு. இன்னும் சொல்லணும்னா அப்பா, நம்ம அப்பா இருக்கிறாருன்னு வைங்களேன், நம்ம கிட்ட ரொம்ப கோவக்காரரா இருந்திருப்பாரு. நம்ம பிள்ளைகிட்ட நடந்துக்கிறக்கூடிய விதம் வேற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த விதம் தாங்க. ஒருத்தர் எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. பாஸ்ட்டை வச்சு ப்ரெசண்ட்டை என்னைக்கும் தீர்மானிக்காதீங்க.
ப்ரெசண்ட்டை வச்சு ஃபியூச்சரை தீர்மானிக்க முடியும். ஆனால் பாஸ்டில் ஒருத்தர் இப்படி நடந்துக்கிட்டாருங்கிறதுனால, ஒரு கெட்டவரே வச்சுக்கோங்களேன், ஜெயிலுக்கே போயிட்டு வந்திருக்கிறான்னு வைங்க, அவர் இன்னமும் அப்படியான ஒரு புத்தியில தான் இருப்பார்னு ஒரு ஜட்ஜ் பண்ணுறோம்ல, இந்த ஜட்ஜ்மெண்ட் யாருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. Let it be அப்படிங்கிற மாதிரி இந்த நிமிஷத்துக்கு உண்மையா இருங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயமா அமையும். இதுக்கு தானே ஒரு பழமொழி அழகா சொல்லியிருக்கிறாங்க, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதையுமே ரொம்ப ஆராயாதீங்க, let it be அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். பிரபஞ்சத்தில் நம்ம இயக்கக்கூடிய 10வது விதி என்ன அப்படின்னு கேட்டால் மாற்றம். இந்த மாற்றம் அப்படிங்கிறத அந்த லா ஆஃப் சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, அந்த விஷயத்தை மாற்றணும்னு நினைக்கிறப்ப அதுக்கான வழிமுறைகளையும் நீங்கள் மாற்றணும். எனக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு அதே இடத்துல உட்காந்துக்கிட்டே நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஒன்றும் இல்லை, நான் இங்கேருந்து காலேஜுக்கு ஒரு ரூட் வழியாக போகிறேன். அப்படி போகக்கூடிய அந்த நேரத்தில் அங்கே ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. இல்லை 8:15க்கு கிளம்புனா 8:30 மணிக்கு என்னால் காலேஜில் இருக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா 8:10க்கே கிளம்புங்க. இன்னும் சொன்னால் 8 மணிக்கே கிளம்புங்க. அப்போ இந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்நோக்கலைன்னா அந்த மாற்றம் அது நடக்காது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் மாற்றம் நமக்குள்ளே இருந்து தான் நடக்கணுங்கிறத நம்ம உணர்றதே கிடையாது. இன்னும் சொல்லணும்னா, நீங்கள் எந்த மாற்றத்தை மற்றவர்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதை உங்ககிட்ட மாற்றுங்க. மற்றவங்க உங்ககிட்ட பொலைட்டாக பேசணும்னு எதிர்பார்த்தா நீங்கள் மற்றவங்ககிட்ட பொலைட்டாக பேசுங்க. மற்றவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மற்றவங்ககிட்ட மரியாதையாக பேசுங்க. இந்த விஷயத்தை தான் லா ஆஃப் சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றங்கள் எதுவும் அதுவாக தானாக நடந்துராது. எந்த ஒரு விஷயத்தையும் அதுவாக மாறிடும் அப்படின்னு நம்பாதீங்க. அந்த மாற்றத்திற்கான முதல் விதையை நீங்கள் தான் எடுத்து வைக்கணும். அந்த விதையை எடுத்து வைக்கும் போது தான் அது விருட்சமாக மாறும். அதே மாதிரி ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்கிறேன் அப்படின்னா திரும்ப திரும்ப ரிசல்ட் அதே மாதிரி தான் இருக்கும். உப்பு போட்டு சமைச்சிக்கிட்டே இருந்தால் உப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா திருப்பி 2 ஸ்பூன் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உப்பு கக்க தான் செய்யும். அதை குறைக்கணும்ல. இப்போ டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை நீங்கள் யோசிக்கிறப்ப அங்கே தான் மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ அந்த மாற்றத்தை உங்களுடைய மன ஆற்றலோடு பொருத்தி பாருங்க. இதுதான் பிரபஞ்சத்தினுடைய 10வது விதி. இதுக்கு ரொம்ப அழகான பழமொழி சொல்லுவாங்க, நீ முன்ன ஒரு அடி எடுத்து வைக்காத வரைக்கும் உன்னுடைய இடம் அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தை நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலன்னு வைங்களேன், எந்த ஒரு டெஸ்டினிக்கும் நீங்கள் போகவே முடியாது. அதே மாதிரி நீங்கள் கேட்காத வரைக்கும் அதுக்கான பதில் இல்லை அப்படிங்கிறது தான். கேட்டால் தானே இருக்கா இல்லையான்னு தெரியும், இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். நீங்கள் கேட்காத வரைக்கும் ஒரு விஷயம் இல்லை தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கான மாற்றத்தை எதிர்நோக்குறீங்க அப்படின்னா அந்த மாற்றத்திற்கு நீங்கள் முதல்ல தயாராக இருக்கணும். இப்போ இந்த 2025 வரப்போகுது இல்லையா, இந்த 2025ல நீங்கள் என்னென்ன மாற்றங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் தயார் நிலையில வச்சுக்கோங்க. நிறைய மாற்றங்களை சந்திக்க போறீங்க. இதை ரொம்ப அழகா சொல்லுவாங்க, கேளுங்கள் கிடைக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார்கிட்டங்க கேட்கணும், எங்கெங்க தட்டணும் அப்படின்னா உங்களுடைய ஆழ் மனமும் தட்டுங்க. உங்ககிட்ட உள்ளேயே கேட்டு பாருங்க, எல்லாத்துக்கும் பதில் நீங்க தாங்க. பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய 11வது விதி, உங்களை இயக்கக்கூடிய 11வது விதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா த லா ஆஃப் ரிவார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணி பழகுங்க. உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சின்ன அப்ரிஷியேஷன் தான் அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர வைக்கும். அது செல்ஃப் அப்ரிஷியேஷனாக கூட இருக்கலாம். எத்தனை பேர் இதை பண்ணுறீங்க? டெய்லி எந்திரிச்சோன்னே கண்ணாடியை பார்த்துட்டு நேற்று இந்தந்த விஷயங்கள்லாம் செஞ்சேன், இது சிறப்பாக அமைஞ்சது, இன்னைக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு என்னைக்காவது நீங்கள் கண்ணாடியை பார்த்து பேசியிருக்கீங்களா? மற்றவங்ககிட்ட எவ்வளோ நேரம் பேசுகிறோம் இல்லையா? வெட்டியாக எவ்வளோ கதை பேசுகிறோம். ஒரு 10 நொடிகள் மட்டும் கண்ணாடியை பார்த்து நேற்று இதெல்லாம் பண்ணேன், இன்னைக்கு நீ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? உங்களை நீங்களே பாராட்டியிருக்கீங்களா? இது பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம்ங்கிற நடக்காது. ஏன்னா இந்த உலகத்தில் மற்றவங்க பாராட்டுவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களை நீங்கள் பாராட்டலைன்னா மற்றவங்க எப்படி உங்களை பாராட்டுவாங்க? பாராட்டுதல் அவசியமான்னு கூட நீங்கள் கேட்கலாம். நான் என் வேலையை செய்ய போகிறேன், இதுக்கு பாராட்டு அவசியமா அப்படின்னு கேட்டால் இந்த சின்ன லெவல் ஆஃப் பாராட்டு இருக்குல்ல, அது உங்களை வேற இடத்துக்கு கொண்டு போகுங்க. ஒன்றும் இல்லை, சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு. அந்த பொண்ணு என்னன்னா லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய பொண்ணு. இன்னும் சொல்லணும்னா வீட்டை விட்டு ஓடி வந்திருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. அவளுக்கு சமைக்கலாம் தெரியாது. ஏன்னா அவ்வளோ செல்வ செழிப்பில் வந்திருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. மொத மொத தன்னுடைய ஹஸ்பண்டுக்காக ஒரு மோர் குழம்பு வைக்கிறா. அதை ஒரு ரொம்ப அழகான ஒரு பாட்டில் எழுதுறாங்க. மொழி தயிர் பிசைந்த காந்தல் மென்விரல் அப்படின்னு எழுதுறாங்க. அந்த பாட்டில் ரொம்ப புகையடிக்குதான். அது என்ன பண்ணணும்னு தெரியல. அப்படியே தயிரை கடையிறா. கடைஞ்சிட்டு அதை எங்கே துடைக்கணும்னு தெரியல. கட்டியிருக்கக்கூடிய பட்டு புடவையிலேயே தொடச்சிட்றான். இப்படி தொடச்சிட்டு கடைசியில் ஒரு குழம்பு வச்சு கொண்டு வந்துடுறான். கொண்டு வந்தோடனே கணவன் என்ன பண்ணணுமா, அந்த நேரம் அப்படி பரிமாறக்கூடிய நேரத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லி பழகுங்க. இது நிறைய கணவன்மாருக்கு யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைனா என்ன நீ மோர் குழம்பு செஞ்சிருக்க அப்படின்னு கேட்டால் அவளோட பட்ட கஷ்டம்லாம் போச்சு இல்லையா? ஏன்னா எவ்வளோ செல்வ செழிப்பாக உன்னை நம்பி வந்திருக்கிறேன், வந்திருக்கக்கூடிய மொதல் நாள் மொதல் சமையல், இதுலேயே நீ இவ்வளோ குறை சொல்றியான்னு ஆயிடுவான் இல்லையா? அந்த பையன் என்ன சொன்னானா, ரொம்ப அருமையா இருக்குன்னு சாப்பிட்டானா. இதை பார்த்த செவிலித்தாய் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தா அப்படின்னு ஒரு சங்க இலக்கிய பாட்டு. இது மாதிரி தான், அது சின்ன அப்ரிசியேஷன் தான் அடுத்தடுத்த முயற்சிகளை உங்களை கொண்டு போயிட்டே இருக்கும். அது நீங்களே உங்களுக்கு பண்ண ஆரம்பிக்கணும். டெய்லி உங்ககிட்ட பேசுங்க, ஒரு 10 நொடிகள் நம்ம இது பண்ணோம், இது நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அடுத்தடுத்த மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த விஷயத்த நீங்க மற்றவங்ககிட்ட சொன்னீங்கன்னு வைங்களேன், என்ன ஆகும்? இது என்னமோ தம்பட்டம் அடிக்கிறான் அப்படின்பாங்க இல்லையா? இதனடா அவனை பத்தியே ஓவரா பெருமை பேசுறான் அப்படின்பாங்க. உங்களுக்குள்ளேயே நீங்க பேசிக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, வேற யாரும் இதை பத்தி ஜட்ஜ் பண்ண போறது இல்லை. உங்களை நீங்களே பாராட்டுங்க. அதே மாதிரி பொறுமையா இருங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உடனே ரிவார்டு எதிர்பார்க்கறது. நான் இன்னைக்கே, அதுவும் இந்த ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, நட்டதும் ரோசா இன்றைய பூக்கணும் அப்படின்னு, அது மாதிரிலாம் நடந்துடாது வாழ்க்கையில. இன்னைக்கு வச்சோடனே செடியிலிருந்து அப்படியே பூ வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அப்பெல்லாம் நடக்காது. அது வரைக்குமான பொறுமையும் தேவை. அதே நேரத்தில் நீங்கள் செய்த செயலுக்கான அந்த பாராட்டை நீங்க உங்களுக்கு கொடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம், இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மற்றவங்க செய்யற செயல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா பாராட்டி பழகுங்க. அவங்கள்ட்ட போய் நான் ஏன் இதெல்லாம் சொல்லிக்கிட்டேன் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அந்த பாராட்டை கண்டிப்பா சொல்லுங்க. அன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்கா, அம்மா நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன், அன்னையிலிருந்து உங்களுக்கு மாற்றம் ஆரம்பிக்கிறோம். யார் செய்யற ஒரு விஷயத்துல சின்ன சின்ன பாராட்டு சொல்லிக்கிட்டே இருங்க. அது ரொம்ப புகழ்ச்சிக்கும் பாராட்டுக்கும் ஒரு நூலிலே வித்தியாசம் இருக்குங்க.
ரொம்ப வலிந்து போய் அவங்க மூலமா ஒரு ஆதாயம் நடக்கணும்னு சொல்லி நீங்க இல்லாத ஒன்றை இருக்க மாதிரி சொன்னா அதுக்கு பேரு ரொம்ப ஓவர் டூவா பண்ணக்கூடிய புகழ்ச்சி. அதை சொல்லலை. அவங்க செய்யற விஷயம் உங்களுக்கு உண்மையாவே பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு பாராட்டுங்க. இந்த பாராட்டும் பொறுமையும் இருக்கும்போது வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க வந்து நகர ஆரம்பிக்கலாம். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய 11வது விதி. அமைதி, பொறுமை, அதே நேரத்தில் சின்ன சின்ன பாராட்டுகள். பிரபஞ்சத்தினுடைய 12வது விதி த லா ஆஃப் சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. எந்த ஒரு நோக்கமும் இல்லாம இங்கு எந்த ஒரு உயிரும் இல்லவே இல்லை. இப்ப எனக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. பார்க்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னாடியே ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கம் எப்போ உங்களுக்கு தெரிய வரும்ன்றது தெரியாது. ஆனா கண்டிப்பா ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்க ஆரம்பிப்பீங்க. அதை நோக்கி தான் prabanjam உங்களை உந்தி தள்ளும். ஏன்னா karma அங்கதான் பவுண்ட் ஆயிருக்கு. நீங்க எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதை நோக்கிய ஒரு நகர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அந்த நகர்வுக்கு நீங்க தயாரா இருக்கணும். அந்த நகர்வை நோக்கி போறப்ப உங்களுக்கே தெரிய வரும், ஆமா இந்த விஷயம்தான் நமக்கான விஷயம்னு என்னைக்கு உங்களுக்கு தெரிய வருதோ அன்னையிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்குங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க, தலைப்பு இல்லாம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம என்னன்னாலும் பேசிட்டே போகலாம் அப்படின்னு வள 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 வளன்னு பேசிட்டே இருக்கணும்னு வைங்களேன். பக்கத்துல இருக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க, எப்பா அந்த வால் பக்கம் போகாத, பெரிய ரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தலைப்பு இல்லாம பேசக்கூடாது. அதே மாதிரி குறிக்கோள் இல்லாம வாழக்கூடாது. நம்ம எதை நோக்கி போறோங்கிற அந்த பயணத்திற்கான விஷயம் இருந்துட்டே இருக்கணும். குறிக்கோள் இல்லாது கெட்டேன் அப்படின்னு நாவுக்கரசர் சொல்லுவார். நான் என்ன குறிக்கோள்னு என் வாழ்க்கையில தெரியாம தான் இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சமணத்துக்கு பிறகாக இருந்து அவர் சைவத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இறைவனை நோக்கி சொல்லக்கூடிய மொதல் விஷயம் என்னன்னா, குறிக்கோள் இல்லாது கெட்டேன். எனக்கு ஒன்னதான், நீ தான் என்னுடைய குறிக்கோள்னு எனக்கு தெரியாம போயிடுச்சுப்பா, அதனாலதான் இவ்வளோ நாள் என்னுடைய வாழ்க்கையில தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு குறிக்கோள் இருக்கு. அந்த குறிக்கோள் என்னங்கிறத நீங்க டிட்டர்மைன் பண்ணுங்க. இது வரைக்கும் இல்லைங்க அப்படின்னா டிசைட் பண்ணுங்க. அந்த குறிக்கோளை நோக்கி நகர ஆரம்பிங்க. வாழ்க்கை ரொம்ப இன்பமாக மாற்றணும் அப்படின்னா அது உங்களுடைய கையில தான் இருக்கு. இந்த 12 விதிகள் தான். இந்த 12ல ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க பவுண்ட் ஆயிருப்பீங்க. இந்த 12 விதிகளுக்குள்ளாகத்தான் வாழ்க்கையில உங்களை prabanjam இணைத்து வச்சுட்டே இருக்கு. ஒரு பொம்மலாட்ட நிகழ்ச்சி, ஒரு பொம்மலாட்டம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அந்த பொம்மலாட்ட நிகழ்ச்சியில மேலிருந்து இயக்கக்கூடிய கலைஞர் இருப்பாங்கல்ல, அந்த கலைஞரை மாதிரி தான் இங்க prabanjam நம்ம எல்லாத்தையும் இயக்கி வைக்குது. அந்த பொம்மைகள்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நாம, அந்த பொம்மைகள் தான் நாம. இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு நூல் தொங்குதுல, அதுதான் karma. இந்த 12 கர்மால ஏதோ ஒன்று தான் உங்களுடைய வாழ்க்கையை பவுண்ட் பண்ணி வச்சுட்டே இருக்கு. அந்த karma என்னன்னு பாருங்க. அதுல இருந்து அடுத்த கட்டத்தை எப்படி நோக்கி நகரலாம் அப்படிங்கிறத சிந்திக்க ஆரம்பிங்க. இந்த 12 கர்மால இது வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல எது உங்களுக்கு ரிலேட்டபிளா இருக்கோ அந்த கர்மாவோடைய எண்ணையும் சொல்லுங்க. இந்த கர்மாக்கள் குறித்து ஒவ்வொன்றை பத்தியும் விரிவா பேசணும் அப்படின்னு சொன்னாலும் எந்த karma பத்தி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த காணொலிகள்ல தொடர்ச்சியா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.